அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்னென்னா 34.5 இன்ச் அளவுள்ள blouse cutting video தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் இதில் வந்து பேக் சைடும் ஸ்லீவ் அளவு மட்டும்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா பொறுமையாக சொல்கிறதுனால வீடியோ ரொம்ப லாங்காக போகிறதுனால இப்போ பேக் சைடும் ஸ்லீவ் கட்டிங்கும் இந்த வீடியோவில் நாம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து லைனிங் பாருங்கள், ரெண்டாக மடித்து ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம், ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் விட்ருக்குறேன். இப்போ வந்து அதுக்கு நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்துக்கலாம். உடம்பு சுற்றளவு ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து இந்த கஸ்டமருக்கு இவங்க 3 ப்ளவுஸு ஒரு சுடிதார் கொடுத்துருந்தாங்க, புது கஸ்டமர் தான். அதனால் இவங்களுக்கு நான் இந்த ப்ளவுஸு ஒன்று சாம்பிளுக்கு தைச்சி கொடுத்த அவங்களோட ப்ளவுஸையே கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னதுனால மறுபடியும் அவங்களுக்கே இன்னும் 2 ப்ளவுஸு கட் பண்ணி நீ தைச்சி கொடுக்கணும். இப்போ அதில் ஒரு ப்ளவுஸுக்கு தான் இப்போ நான் உங்களுக்கு கட்டிங் வீடியோ இப்போ நான் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், உடம்பு சுற்றளவு அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பேக் சைடு மட்டும் அளவு எடுத்து நாம் எப்போவுமே ப்ளவுஸ் வெட்டினா அது வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்டு குறிக்கையில் நம்மளுக்கு பிரச்சனை வரும். இப்போ நாம் எப்போவுமே வந்து உடம்பு சுற்றளவு ஃபுல்லாக அளவெடுத்து நாம் 4ஆக டிவைட் பண்ணி தான் உடம்பு சுற்றளவை எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஆம்கோல் டு ஆம்கோல் இப்படி அளவு எடுத்துக்கிறேன். ஆம்கோல் டு ஆம்கோல் அளவு எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து 8.25 வந்தது. அதுக்கப்புறம் ஆம்கோல் டு ஆம்கோல் வந்து 18.25ங்க, சாரி 8.25ன்ட்டேன். இப்போ அதிலிருந்து நாம் இந்த சைடு இங்கிருந்து நம்ம ஆம்கோல் வரைக்கும் அளவு எடுத்தோம்னா 26.5 இன்ச்சு. 26.5 இன்ச்சை மறுபடியும் அந்த சைடு அந்தள்ள பேக் சைடுக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு வச்சோம்னா 34.5 இன்ச்சு வருது வரும். கரெக்டாக நாம் அந்த கொக்கி மாற்ற இடத்து வரைக்கும் தான் அளவு எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. இப்போது 34.5 இன்ச்சு நம்மளுக்கு உடம்பு சுற்றளவு ரெடி அளவு. இப்போது 34.5 எடுத்துருக்குறாங்களா, அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கணும். 4ஆக டிவைட் பண்ணோம்னா 8.5 இன்ச்சு 0.1 ஒரு சைடுக்கு. இதை வந்து நம்ம 4ஆக தானங்க நம்ம துணி வந்து வெட்டுறோம். பேக் சைடுக்கு ஒரு அட்டையாக வந்துடுது, ஃப்ரண்ட்டுக்கு அதே மாதிரி அட்டையாக வருது இல்லைங்க. இப்போ ஒவ்வொரு பகுதிக்கும் 8.5 இன்ச்சு 0.1 தான் உடம்பு சுற்றளவு. 8.5 இன்ச்சு 0.1 இதுதான் உடம்பு சுற்றளவு. இனி வந்து நாம் உள்கழுத்து சோல்ட்ரு அளவு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல வந்து உடம்பு சுற்றளவு எடுத்துட்டோம். இனி அடுத்தது வந்து உள்கழுத்து சோல்ட்ரு. இப்போ உள்கழுத்து எப்படி அளவு எடுக்கிறேன்னு பாருங்கள். மேலே எடுத்தோம்னா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வராது. எப்போவுமே ப்ளவுஸில் வந்து மேலே அளவு எடுக்கக்கூடாது. இப்போ கழுத்து பகுதியில் ஒரு 2.5 இன்ச்சு விட்டு இந்த ரெண்டு பக்கம் சேர்ந்து 2.5 இன்ச்சு இப்படி சென்டரில் இப்படி 2.5 இன்ச்சுக்கு இப்படி ரெண்டு பக்கம் குறிச்சிட்டோம் அப்படின்னா இதிலிருந்து நீங்கள் அளவு எடுத்திங்கன்னா அளவு கரெக்டாக வரும் எப்போவுமே. இந்த இடம் நம்ம துணி நீவி வச்சு எடுக்கையில் பாருங்கள், இப்போ நம்மளுக்கு 6 இன்ச்சு வருதா? இப்போ இதுதான் உள்கழுத்து. இப்போ நம்ம மேலெல்லாம் எடுத்தோம்னா ஒன்றா உள்ளே வரும், இல்லாட்டி விரிஞ்சிட்டு போகும் கழுத்து. எப்போவுமே உள்கழுத்து அளவு எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுங்க. ஒரு 2 இன்ச்சு இல்லாட்டி 2.5 இன்ச்சு தான். அதுக்கு கீழேயும் எடுக்கக்கூடாது, அதுக்கு மேலேயும் எடுக்கக்கூடாது. இப்போ அந்த இடம் மட்டும்தான் நம்மளுக்கு கழுத்து பகுதி கரெக்டான அளவு வரும். இப்போ பாருங்கள், 6 இன்ச்சு வருதுங்களா? இப்போ நம்ம அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். அதிலிருந்து அரை இன்ச்சு எதுக்கு மைனஸ் அப்படின்னா இப்போ நம்ம ரெடி அளவில் தான் எடுக்கிறோம். இந்தல்ல கால் இன்ச்சு, இந்தல்ல கால் இன்ச்சு நம்ம வெட்டையில் நம்மளுக்கு வருமில்லங்க. நம்ம தைச்சு திருப்புற இடம்தான் இது ரெடி அளவு. இப்போ வந்து இதுக்கு கால் இன்ச்சு அதுக்கு கால் இன்ச்சுங்கையில் 5.5 இன்ச்சு தான் நம்மளுக்கு வந்து உள்கழுத்து இதில் ரெடி அளவு. 6 இன்ச்சில் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறோம். இப்போது 5.5 இன்ச்சு தான் நம்மளுக்கு ரெடி அளவு. இனி ஷோல்ட்ரு அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஷோல்ட்ரு அளவு இப்படி பாருங்கள், 2.25 இன்ச்சு வருது. ஷோல்ட்ருக்கு 2.25 இன்ச்சு கரெக்டாக ரெடி அளவு. இப்போ இந்தல்ல கால் இன்ச்சு நம்ம வந்து கழுத்து பகுதிக்கு வேணும், இந்தல்ல கால் இன்ச்சு நம்ம ப்ளவுஸு ஜாயின் பண்ணுறதுக்கு வேணும். இப்போ 2.75 ஷோல்டருக்கு மொத்தமாக ரெடி அளவு. ரெடி அளவு வந்து 2.25, நாம் அரை இன்ச்சு அதில் வந்து கூட்டிக்கிறோம். இப்போ 2.75 வந்து ஷோல்டருக்கு அளவு எடுத்துருக்குறோம். இப்போ ப்ளவுஸுக்கு வந்து 5.5 எடுத்துருக்குறோங்களா உள்கழுத்து. உள்கழுத்தை வந்து நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2.75 வரும். உள்கழுத்து 2.75. இதை வந்து ரெண்டாக 5.5 நம்ம வந்து ரெடியாக எடுத்துருக்குறோம். அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2.75 வருதுங்களா? இப்போ ஷோல்டரோட 2.75ஐயும் உள்கழுத்தோட 2.75ஐயும் கூட்டிக்கணும், எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ 2.75 2.75 5, 5.5 இன்ச்சு வருது. 5 5.5 இன்ச்சு. இப்போ 5.5 இன்ச்சு அப்படின்னா நம்ம 2.5 இன்ச்சு உள்கழுத்துக்குமே ஷோல்டருக்கு 3 இன்ச்சாக வச்சுக்கணும். எப்போவுமே உள்கழுத்தை விட ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம 5.5 இன்ச்சு வருது அப்படின்னா நாம் 3 இன்ச்சு ஷோல்டரு கொடுக்குறோம், 2.5 இன்ச்சு உள்கழுத்து வச்சுக்கலாம். இந்த அளவு படி தான் நம்மளுக்கு அளவு மார்க் பண்ணோம்னா ப்ளவுஸுக்கு கரெக்டாக வரும் ஃபிட்டிங்கு. இப்போ வாங்க இனி நம்ம அளவு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நாம் வந்து கீழே வந்து இப்படி கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு நம்ம லைனிங்கும் மெயின் கிளாத்து வச்சு அடிப்போம்லங்க, அதுக்கு அரை இன்ச்சு இப்படி கீழே ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு இப்போ கீழே இடுப்பு சுற்றளவு பேக் சைடு அளவு இப்படி எல்லோரும் இப்படியும் குறிப்பாங்க. இது ஒரு மெத்தேடு இப்படி குறிப்பாங்க. ஆனால் வந்து பேக் சைடை ஃபுல்லாக அளவெடுத்து அதை நாலாக டிவைட் பண்ணி குறிச்சோம்னா இன்னும் நல்லா நம்மளுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், பேக் சைடு இப்படி ஃபுல்லாக அளவு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அளவெடுத்தோம் அப்படின்னா பாருங்கள் 28.5 வருது.
28.5 வருதுங்களா? அந்த எப்போவுமே அந்த கொக்கி பகுதி தானே, அந்த வி பட்டி நம்ம எடுக்க மாட்டோம்ல அளவு 28.5 வருது. அப்போ வந்து 28.5 வந்து பேக்குக்கு 15 ஃப்ரண்ட்டுக்கு 13.5 விட்டுக்கணும். அது எதுக்கு அப்படின்னா பேக் சைடு வந்து ஒரு அரை இன்ச்சு அதிகமாக இருக்கையில் ஃப்ரண்ட் சைடு அரை இன்ச்சு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த கொக்கி இழுத்து போடையில் ப்ளவுஸு ஃபிட்டிங்கு நம்மளுக்கு சூப்பராக வரும். அதுக்காக எப்போவுமே வந்து இப்போ பேக்கில் 15 வச்சோம்னா 7.5 வருதுங்களா, ஃப்ரண்ட்டில் 13.5 வச்சோம்னா 6.75 வருது. பாருங்க, 28.5ல் 15 இன்ச்சு அது பேக்குக்கு, 13.5 இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்டுக்கு. இப்படி நாம் டிவைட் பண்ணி இது பண்ணிட்டோன்னா எப்போவுமே ஃப்ரண்ட்டை விட பேக்கு ஒரு அரை இன்ச்சு அதிகமாக வர்ற மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், அந்த 15 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு பேக் சைடு மார்க் பண்ணிக்கலாம். பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு வித்தியாசம் வரணும் எப்போவுமே. இப்போ 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேங்களா, அதிலிருந்து டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு, இந்த டாட் சென்டரில் பிடிக்கிறோம்லங்க அதுக்கு அரை இன்ச்சு. இனி தையலுக்கு விட்றோம்லங்க வெட்டுக்கு அது வந்து 1.5 இன்ச்சு. இப்போ பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா விடுற துணி தான் அந்த 1.5 இன்ச்சு. அந்த அரை இன்ச்சு விட்டது வந்து இந்த டாட்டுக்கு. அது போக இடுப்பு சுற்றளவு பேக் சைடுக்கு 7.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ கீழே வந்து நம்ம அளவு குறிக்கிறது இவ்வளவு தான். இனி உயரம், ப்ளவுஸோட உயரம் மார்க் பண்ணிக்கலாம். உயரம் பாருங்கள், கரெக்டாக அந்த டாட்டா இதிலிருந்து கரெக்டாக மேலே பிடிச்சிக்கணும். இப்படி வச்சு இப்படி மேலே பாருங்க, கரெக்டாக இழுத்து வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெடி அளவும் நாம் வெட்டுறதுக்காக காலஞ்சு விடுவோமா, காலஞ்சு வேணுன்னா காலஞ்சு விட்டுக்கலாம், அரைஞ்சு விட்றவங்க அரைஞ்சு விட்டுக்கலாம். நான் எப்போவுமே காலஞ்சு தான் விடுவேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து பேக் சைடு கழுத்து இறக்கம் மார்க் பண்ணிக்கலாம். அந்த கழுத்து இறக்கம் பாருங்கள், அந்த ப்ளவுஸில் இருக்கிறபடி அப்படியே நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடுப்பகுதி ஒரே மாதிரி வச்சுக்கிறோம். தையல் ரெண்டு தையலையும் ஒன்றா வச்சு இப்படி சரி பாதி அளவு பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி மேலே ஷோல்ட்ரு ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக வச்சு கழுத்தை ஒரே மாதிரி பிடிச்சி கொண்டு வந்து அதில் சரி பாதி. இப்போ இப்படி வச்சுட்டோங்களா. இப்போ நம்மளுக்கு கழுத்தோட பேக் சைடு நெக் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே அது ரெடி அளவு, அது வெட்டுறக்கு இவ்வளோதாங்க. நம்ம ப்ளவுஸில் கழுத்து இறக்கம்னு நம்ம எடுக்க தேவையில்லை. இப்படியே நம்ம துணியில் இருக்கிறது இப்படி போட்டு வெட்டினோம்னா ப்ளவுஸில் இருக்கிற அளவு நம்மளுக்கு அப்படியே கிடச்சிக்கு. இப்போ வந்து நம்ம உள்கழுத்து ஷோல்டருக்கு நம்ம மார்க் பண்ண முடியலங்க. 5.5 இன்ச்சு சொன்னோமா, அந்த 5.5 இன்ச்சுக்கு உள்கழுத்து 2.5 இன்ச்சு, ஷோல்ட்ரு 3 இன்ச்சு குறிக்கணும். இப்போ நான் மொத்தமாக வந்து 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஷோல்டருக்கு 3, உள்கழுத்துக்கு 2.5.
இப்படி அதுலேயே பிரிச்சுக்கணும். இப்போ அதே டேப்பை அப்படியே எடுக்காத திருப்பி வச்சு அதே 5.5 இன்ச்சுக்கு ஆம்கோலுக்கு கீழே ஆம்கோலுக்கு நம்ம எடுக்கிறோம்லங்க, இந்த உள்கழுத்து ஷோல்ட்ரு என்ன அளவு எடுத்துருக்கிறோமோ அதே அளவு அப்படியே ஆம்கோலுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ கழுத்துக்கு வந்து மேலே வந்து நம்ம 2.5 எடுத்துருக்குறோங்களா, கீழே வந்து 2.75 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். கழுத்து இறக்கத்துக்கு நாம தான் ப்ளவுஸு கீழேருந்து எடுத்துக்கிறோம்லங்க அளவு, அதிலிருந்து நாம் 2.75 இன்ச்சு மேலே 2.5 கீழே 2.75. இங்கே 2.75 இங்கே 2.5 எடுத்தாச்சு. இப்போ இதே ஒரு கோடு போட்டுக்கலாம். எதுக்கு அப்படின்னா கீழே ஒரு 1/4 இன்ச்சு வந்து நம்மளுக்கு கழுத்து கொஞ்சம் அகலமாக வரும். கொஞ்சமாக ஒரு 1/4 இன்ச்சு தான் நம்ம சேர்த்து வச்சுருக்குறோம். இப்போ அந்த கார்னர் பகுதியிலிருந்து மேலே ஒரு இன்ச்சு இந்தள ஒரு இன்ச்சு போட்டு இப்படி வளைவு எடுத்துக்கலாம். வளைவு எடுத்தோம்னா உள்கழுத்து மேலே குறுகலாக இருக்கிற மாதிரி வரும், கீழே அகன்று இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கழுத்து பாருங்கள், 5.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்களா, அதே ஆம்கோல் பகுதியில் அதே 5.5 இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணி அதிலிருந்து ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்திக்கணும். எப்போவுமே பேக் சைடு மட்டும் ஆம்கோலுக்கு மேலே ஷோல்ட்ரு 3 இன்ச்சுன்னா கீழே ஆம்கோல் பகுதியில் 3.5 இன்ச்சு வரணும். இப்போ கிராஸாக தான் அந்த ஆம்கோலுக்கு நம்மளுக்கு வரும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டு எடுக்கையிலையும் அளவு கரெக்டாக வரும், ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்குது. எப்போவுமே மேலே 3 இன்ச்சுன்னா கீழே 3.5. இப்போ இந்த கார்னர் பகுதியில் இப்படி 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மேலிருந்து சரி பாதி அளவுக்கு இப்படி குறிக்கிறோம். இப்போ உடம்பு சுற்றளவு எவ்வளோ சொன்னோங்க, 8.5.1 எடுத்திருந்தோங்களா, 34.5 இன்ச்சை 4ஆக டிவைட் பண்ணோம்னா 8.5.1. அதிலிருந்து 1.5 இன்ச்சு வந்து நம்ம கட்டிங் கொடுறது. இப்போ சரிபாதி எடுத்துருக்குறாங்களா, அந்த உடம்பு சுற்றளவுலேருந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு முன்னாடி குறிக்கணும். முன்னாடி குறித்து நாம் அந்த வளைவு எடுத்துக்கணும் ஆம்கோலுக்கு. இதுக்கு ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நம்ம வளைவு போட்டுக்கலாம். உடம்பு சுற்றளவு 8.5.1, அது போக 1.5 இன்ச்சு அப்படி குறிச்சிருக்கிறாங்களா தையலுக்கு. இனி நம்ம வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இந்த ரெண்டு பக்கம் அந்த டாட்டுக்கு இப்படி வளைவு எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு நம்ம கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம போட்ட அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி இப்படி டாட் டாட்டாக இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு கீழே வரைக்கும் ஒரு 1/4 இன்ச்சு வரைக்கும் இப்படி கொண்டு வரணும். நம்ம உடம்பு சுற்றளவு அளவு வரைக்கும் கீழே கொண்டு வந்துக்கிறோம். இப்போ ப்ளவுஸில் பேக் சைடு தான் ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வச்சு பார்த்தோம் அப்படின்னா 7.25.1 வந்தது. இவங்களுது 7.5 வரல, 7.5க்கு முன்னாடி ஒரு பாயிண்ட்டு, 7.25.1. இப்போ இதில் வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம அந்த டாட் டாட்டாக வச்சுருக்கிறோம்லங்க, அதிலிருந்து மெதுவாக நகர்த்திட்டு போகணும். இப்படி நகர்த்திட்டு போனோம்னா பாருங்கள், நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு அதுக்கு கரெக்டாக இருக்குது, ஒரு துளி கூட எச்சு கம்மி வரல. இப்போ நம்ம போட்ட அளவு கரெக்டு. இனி வந்து நாம் இந்த கோடுகளை இணைச்சிக்கலாம். நம்ம உடம்பு சுற்றளவு ரெடி அளவுலேருந்து கீழே இடுப்பு சுற்றளவுக்கு இப்படி கோடு போட்டு அந்த எக்ஸ்ட்ரா தையல் கூட்டத்தை இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இடுப்பு பேக் சைடு குறித்தோம், டாட்டு குறித்தோம், அதுபோக கழுத்து கழுத்து வளைவு எடுத்துட்டோம். மேலே உள்கழுத்து ஷோல்ட்ரு, இதே ஷோல்ட்ரு அளவு கீழே எடுத்து அதிலிருந்து அரை இன்ச்சு சேர்த்திருக்கிறோம் ஆம்கோலுக்கு. ஆம்கோல் வளைவு செக் பண்ணிட்டோம். இனி இவ்வளோதாங்க இந்த ப்ளவுஸை வந்து பேக் சைடு இவ்வளோதான். இனி வந்து நாம் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஷோல்டரில் மேலே 3 இன்ச்சுன்னா கீழே 3.5, மேலே 2.5 இன்ச்சுன்னா கீழே 3 இன்ச்சு. மேலே இருக்கிற அளவை விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆம்கோல் கரெக்டாக வரும். இப்போ கழுத்து பகுதிக்கு அதே மாதிரி தான், மேலே 2.5னா கீழே ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து எடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரொம்ப அகலமாக போடுற மாதிரி இருந்தால் கீழே அரை இன்ச்சு சேர்த்து எடுக்கணும். இப்போ அந்த கட் மார்க் போட்டுக்கலாம். அந்த இடம் கட் மார்க் போடுறது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு நம்ம துணி தைக்கல சைடு ஜாயின் பண்ணையில் அந்த கட் மார்க் பார்த்து தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். இனி வந்து கை வெட்டிக்கலாம் எப்படின்னு. இப்போ கைக்கு பாருங்கள், இப்போ நம்ம இந்த அளவில் துணி வெட்டி இருக்கிறோமா, அதே துணியை திருப்பி கீழே இப்படி வச்சுக்கலாம். கீழே வச்சு அதையே நாலாக மடித்து போட்டுக்கலாம். ஃபோல்டிங் நம்ம சைடு ஓப்பன் ஆப்போசிட்டில் வச்சு கைக்கு நாலாக மடிச்சுக்கலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம லைனிங்கு மெயின் கிளாத்து அடித்து திருப்போம்லங்க, அதுக்கு கீழே அந்த அடித்து திருப்புறதுக்கு அரை இன்ச்சு இப்படி கோடு போட்டாச்சு. அதிலிருந்து தான் நம்ம கையளவு மார்க் பண்ணணும். கையளவு வந்து இப்படி கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு ஒரே மாதிரி கை லூஸு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். கை லூஸ் வந்து கரெக்டாக அந்த கோட்டு மேலேயே வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். அது போக 1.5 இன்ச்சு தையலுக்கு. இப்போது அங்கே பாருங்க, ஆம்கோல் பகுதியில் கையை இப்படி கரெக்டாக கீழே இருக்கிற கையை எடுக்காத அந்த ரெடி அளவு அதிலிருந்து அரை இன்ச்சு மேலே கட்டிங்க்கு. இப்போ கை லூஸ் வரைக்கும் அப்படி தையல் போட்டு ஏக இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போ துணியில் இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணுறோம். கை அளவு போடுறது ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், கீழே துணி நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு துணியை இழுத்து கையோட உயரம் மார்க் பண்ணிக்கலாம். அதிலிருந்து மேலே அரைஞ்சி நம்ம வெட்டுறதுக்கு. இப்போது நம்ம அந்த வளைவு போடணும்லங்க, அந்த வளைவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த துணியை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு உள்ளே பாருங்க, பேக் சைடு அந்த தையல் தெரியுதுல்லங்க, அந்த தையல் வந்து நம்ம கையில் நிரடி பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். இப்படி ஒரு பக்கம் துணியை அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு விரலில் அந்த தையல் எங்கே இருக்குது அப்படின்னு இப்படி நிரண்டி பார்த்தா இந்த ஃப்ரண்ட் சைடுக்கும் பேக் சைடுக்கும் ஒரு அரை இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் அந்த பேக் சைடு தையல் தெரியும் நம்மளுக்கு கைக்கு. இப்போ பேக் சைடு பாருங்கள், அந்த தையலுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி மறுபடியும் அழுத்தி வச்சு இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு மேலே போய் மறுபடியும் பேக் சைடு தையல் எங்கே இருக்குது விரலை வச்சு இப்படி அழுத்தி பார்க்குறோம். அந்த தையல் அங்கே இருக்குதுங்களா, அது இப்படி விரலை வச்சு அழுத்தி பார்க்கையில நம்மளுக்கு இந்தெல்லாம் கைக்கு நல்லா தட்டுப்படும் அது எந்த இடம் அப்படின்னு. இப்போ அந்த இடத்த அழுத்தி பிடிச்சி அப்படியே ஒரு மார்க்கு. அதே மாதிரி மறுபடியுமே இன்னும் கொஞ்சம் தூரம் இன்னொரு இன்ச்சு மேலே போய் அதே மாதிரி எங்கே இருக்குது தையல்னு பார்த்து பாருங்கள், அந்த தையல் பகுதி பக்கம்தான் இப்படி லைனாக இப்படி கோடு போட்டுக்கிறோம்.
இப்போ அப்படியே ஏக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க கையோட வளைவு வெட்டுறது. ஈஸியான வேலை. நம்ம பொறுமையாக அப்படி வெட்டி பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ கவர் தட்டுக்கு நம்ம லைனிங்கெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு front main cloth lining join பண்ணிட்டு தான் இந்த கவர் தட்டு கடைசியாக தான் இப்படி வெட்டிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வரும். இப்போ நாம் வெட்டினோம்னா சரி வராது. இப்போ நாம் துணி வந்து இப்படி வெட்டிக்கலாம். இப்போ நம்ம மெயின் கிளாத்தெல்லாம் ஜாயின் பண்ண கடைசியில் திருப்பி இந்த ஸ்லீவ் அளவு வச்சு கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்து செக் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வெட்டிக்கலாம். கால் இன்ச்சு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். அப்போ நம்ம வந்து அதை வந்து நம்ம வெட்டிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிட்டு தான் நம்ம கையை அட்டாச் பண்ணணும். இப்போ இது எல்லாம் வந்து நாம் மெயின் கிளாத்தில் போட்டு வெட்டிக்கலாம் துணி. இப்போ பாருங்கள், இதுதான் மெயின் கிளாத்து. இப்போ மெயின் கிளாத்தில் ஃப்ரண்ட்டும் உள்கடையும் மேல் கடையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த ஓரத்து சைடு பார்த்தோம்னா மட்டும்தான் அந்த உள்கடையில் ரொம்ப வெள்ளை அடித்த மாதிரி இருக்குது. அது நம்ம அதை தெக்கியில் தெரியணுங்கிறதுக்காக இப்படி ஒவ்வொரு கோடு மார்க்கரில் இப்படி ஒவ்வொரு கோடு இழுத்துக்கணும். அப்போ தான் உள் சைடு மேல் சைடு நம்மளுக்கு தெரியும். இல்லாட்டி நாம் மேல் சைடில் உள் சைடு துணி வச்சு அடிச்சிட்டோம்னா அது மட்டும் கொஞ்சம் வெளுத்த மாதிரி தெரியும். எந்த துணி வெட்டையில் இப்படி நான் மார்க் பண்ணிக்கணும். இது நல்ல கடை, உள்ளுக்குள்ளே கெட்ட கடைக்கு தான் இப்படி ஒவ்வொரு கோடு இழுத்துக்கிறோம். இப்போ நாம் இதை வச்சு பேக் சைடு போட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் சைடு அப்படியே அது மேலே வச்சு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வர்ற மாதிரி மெயின் கிளாத்தில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே இருக்கிற மாதிரி வெட்டிக்கலாம். நம்ம கழுத்து வெட்ட தேவையில்லை, நாம் லைனிங்கெல்லாம் வச்சு அடித்து திருப்பிட்டு வெட்டிக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இப்படி துணி வெட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை, அழுத்தமாகவே வெட்டக்கூடாது. எப்போவுமே லைனிங் மெயின் கிளாத்து ஜாயின் பண்ணையில் இப்படி சென்ட்ரு பெரிய தையல் வச்சு சென்ட்ரு ஓட்டிட்டு தான் நம்ம கீழேருந்து ஜாயின் பண்ணணும். அப்போ தான் கழுத்து சைடு நம்மளுக்கு துளி கூட அளவு மாறாத வரும். சென்ட்ரு ஒரு தையல் ஓட்டிக்கணும் பெரிய தையல், அது கடைசியில் பிரித்து விட்டுக்கலாம். ஓட்டிட்டு தான் நாம் லைனிங்கு மெயின் கிளாத்து ஜாயின் பண்ணணும். இனி ஸ்லீவ் வெட்டிக்கலாம். ஸ்லீவுக்கு அதே மாதிரி பாரு, கோடு போட்ட இடங்கள்லாம் பாருங்கள், அது கெட்ட கடை. இப்போது இது ஸ்லீவ் ஒரே மாதிரி வச்சு நம்ம அந்த கட் பண்ணியிருக்கிற ஸ்லீவ் வச்சுக்கலாம். வச்சு நம்ம வெட்டிக்கலாம். எப்போவுமே மெயின் கிளாத்தில் ஸ்லீவ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இப்போ வந்து நாம் இதை தைச்சிட்டு நாம் வந்து சைடில் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து கரெக்டாக அதே அளவுக்கு வெட்டக்கூடாது. இப்படி மேலே இப்படி ஒரே இதாக வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம லைனிங் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறு வெட்டிக்கலாம். சைடு ரெண்டு பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இப்போது இவ்வளோதாங்க. இது வந்து உள்பகுதி வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஈஸியாக வெட்டலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.